நாள்காட்டி அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 11/11/2025 செவ்வாய்க்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்களை பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு மேசம் பார்க்குறோம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சஞ்சலங்கள் மறையும் நாளாகவும் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. உறவினர்கள் மூலமாக சஞ்சலங்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திட்டமிட்ட காரியங்கள் நடைபெறுவதற்கான சக ஊழியர்களுடைய நிம்மதியான சூழ்நிலை அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும், தந்தையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி உங்களுக்கு பணி சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உயர்வு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்கும். உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நாள் தான். நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு, இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் கூட மேன்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சாம்பல் நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 3 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபம் வந்து பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்திலே வந்து ஒரு சிறப்பான ஒரு ராசின்னு சொல்லலாம். ரிஷப ராசிங்கிறது ரொம்ப ஒரு குடுப்பனையான ஒரு ராசி, சரியா? இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வந்து நீல நிறம், சரிங்களா? ஆதரவான நாளாகவும் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும் துரிதமான செயல்பாடுகள் மூலமாக மேன்மை அடையக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தைரியமாக சில முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும், உடன் பிறந்தவருடைய ஆதரவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. துணை இருப்பவருடைய எளிய வழியில் ஒத்துழைத்து உங்களுடன் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. உத்தியோகம் சார்ந்த திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வெளியுலக வட்டார பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். துரிதமான செயல்பாடுகள் மூலமாக நட்பு வட்டாரங்கள் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 8 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசி. மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் ஆகாய நிறம், சரிங்களா? ஆகாய நீலம் நிறம், சரிங்களா? உழைப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் வரவுகள் உண்டான நாளாகவும் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாபார ரீதியான ஒத்துழைப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சி சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை விலகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. திடீர் தனவரவு உண்டாகிற நாளாகவும் நீண்ட காலமான முதலீடுகள் குறித்த சிந்தனைகள் மேலோங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். மனதில் ஏற்பட்ட மேம்பட்ட உயர்வான காரியங்கள் மூலமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அனுசரித்து செல்வது சில விஷயங்களில் அனுசரித்து செல்வது மூலியமான ஏற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இறை வழிபாடு சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் உண்டான நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஆகாய நீலம், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகராசி. கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். புரிதல் அதிகரிக்கும் நாளாகும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். குழப்பமான ஒரு நாளாகவும் இருக்குது. ஒரு சில குழப்பங்கள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சில விமர்சனங்கள் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தடைகள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு. உடன் பிறந்தவருடைய பற்றிய சில புரிதல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பும், வேலை ஆட்கள் மீது விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செலவு சார்ந்த பணிகளில் கொஞ்சம் தாமதம்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ரகசியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி பணியில் இருந்த அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் மேலடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சஞ்சலங்கள் கொஞ்சம் மாற்றமாக மறையறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குழப்பங்கள் நீண்ட நாளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தன்னம்பிக்கை வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில டிராபேக் கண்டிப்பாக இருக்குது. உங்களுடைய இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான ஒரு நிலை வருது, வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். அதே மாதிரி 7 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ராசிக்குள்ளேயே சந்திரன் இருந்தால் இந்த மாதிரியான ப்ராப்ளங்களை சந்திப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. உழைப்பு அதிகரிக்கும் நாளாகும். தாமதங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் உழைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சக ஊழியருடைய அமைதியான இணக்கமாக செயல்படுவது நல்லது. நிதானத்தோடு சில விஷயங்களை செயல்படுத்துவது நல்லது. பயணங்கள் போதும் கொஞ்சம் நிதானித்து பயணிப்பது நல்லது. தாமதங்கள் உண்டான நாளாகவும் பகை விலகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சுக்கு கொஞ்சம் போங்க. இன்றைக்கி அஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் செய்து பாருங்கள். சரியா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெள்ளை நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 4 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 4 + 8 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து உங்களுடைய 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு நீல நிறம். சரிங்களா? சாதகமான நாளாகவும் அதே மாதிரி தெளிவு பிறக்கும் நாளாகவும் புரிதல் உண்டான நாளாகவும் இருக்குது. தனவரவு சாதகமாக இருக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கலைத்துறை சேர்ந்தவர்கள் புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிந்தனைகள் தெளிவாக உண்டாகும் நாளாகவும் அதே மாதிரி கடினமான விஷயங்களில் எளிமையாக புரிந்து கொண்டு செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கூட்டு தொழில் சார்ந்த எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அமைதி நிறைந்த நாளாகவும் செல்வம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீல நிறம். அதே போல் உங்களுக்கு 9 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 + 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் முன்னேற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் ஆர்வம் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் உறுதியான வாக்குறுதிகளை கடைபிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். புதிய அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் புதுமையான சிந்தனைகளை புகுத்தி வியாபாரத்தை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும், சுபகாரிய விஷயங்களில் எதிர்ப்புகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உடல் ரீதியான ஆரோக்கிய சீராகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும், பொருள் மீது ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 3 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 + 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாள் இளம் நீலம் நிறம். ஆதரவு பெருகும் நாளாகவும், பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும், பொறுப்பு அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டான நாளாகவும், அக்கம் பக்கம் வீட்டாருடன் ஆதரவு பெருகும் நாளாகவும், வாக்குறுதிகளை அள்ளி தெளிக்கும் போது கவனிக்க வேண்டும். அதே மாதிரி உத்தியோகத்தில் பணி சார்ந்த விஷயங்களை பொறுமை காக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி சில பிரச்சனைகள் மூலமாக சில தீர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். உத்தியோகத்தில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும், ஆதரவு அதிகரிக்கும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி ஆதரவு நிறைந்த நாளாக, தனவரவு பெருகும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 8 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். வேறுபாடுகள் மறையும் நாளாகவும், அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளி உணவுகளை குறைத்து கொள்வது நல்லது. அதே மாதிரி நல்லது, அது நல்லது. அதே போன்று அரசு சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக பயணிக்க வேண்டிய நாளாக இருக்குது. அதாவது கொடுக்கல் வாங்கல் சமயத்தில் கொஞ்சம் விரிசல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் தோன்றி மறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி வந்து அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். தந்தை வழியில் உள்ள ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. தந்தைக்கு ஆரோக்கியத்தில், தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளை கண்டிப்பாக நீங்கள். அதே மாதிரி சில வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. கனிவோடு பேசக்கூடிய நாளாகும். ஒரு சில டிராபேக் இன்றைக்கி இருக்குது, அதை நீங்கள் செய்யுங்க. யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை உங்கள் வீட்டில் குடும்பத்தில் அப்படின்னா அது கட்டாயமாக நீங்கள் அதை உடனே சரி பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். இல்லைன்னா அது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வந்து பச்சை நிறம். சரிங்களா? வேறுபாடுகள் மறையும் நாளாக இருக்குது. அதே மாதிரி 4 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஆகாய நீலம். எதிர்ப்புகள் உண்டான நாளாகவும், ஆதரவான நாளாகவும், அதே மாதிரி வரவுகள் மேம்படும் நாளாகவும் இருக்கும். மனதில் நெருக்கமானவருடைய சந்திப்புகள் உண்டான நாளாகவும், உறவினர்களிலிருந்து வேறுபாடுகள் குறையும் நாளாகும். வெளியூர் பயணங்கள் ஆதரவு அதிகரிக்கும் நாளாகும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் இணையதற்கான வாய்ப்பு இருக்கும். எண்ணத்தை ஈடாறக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப உத்தியோக பணிகளில் வரவுகளும் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெருமை நிறைந்த நாளாகவும் தனம் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஆகாய நீலம். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி 3 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 3 + 4ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, சாரி கிழக்கு, கிழக்கு, ராசியா நிறம் வந்து பொன்னிறம். சரிங்களா? நெருக்கடிகள் குறையும் நாளாகும். ஒத்துழைப்புகள் நல்கும் நாளாகும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கும்பத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குது. அதாவது விடாமுயற்சிகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் லாபங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உடன் பிறந்தவருடைய ஒத்துழைப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழப்பங்கள் தோன்றி மறைந்தாலும் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? உங்களுக்கு 1 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். நெருக்கடிகள் மறையும் நாளாகவும் கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி எதிர்பார்த்த செலவுகள் நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அது கொஞ்சம் சரியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அலைச்சல்கள் ஏற்ப உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப வருமானங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதே மாதிரி உயர்கல்வியில் கவனம் வேண்டும். அதே மாதிரி பொழுதுபோக்கு விஷயங்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்து விஷயத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படுறது நல்லது. அதே மாதிரி வெளி உணவுகளை எடுத்துக்கொள்வதிலையும் கவனம் தேவை. உத்தியோகத்தில் அனுசரித்து செல்வது நல்லது, நடந்து கொள்வது நல்லது. அதே மாதிரி ஓய்வு நிறைந்த நாளாக கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு மேன்மையான நாளாக இருக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஜென்மசனி காலங்களில் வந்து நிறைய சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நெருக்கடிகள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சுத்தமாக இருங்க. அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் ஷேவ் பண்ணுங்கள், பெண்களாக இருந்தால் வீடு வாசல் எல்லாமே சுத்தமாக வச்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 3 + 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.